பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு வெளியில போறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நானும் ந- நிறைய இது அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆல்ரெடி நேத்தே சொல்லிட்டேன் யார் தான் வெளில போறாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து காலைல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்த போய் நான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே சொல்லியிருந்தேன் யாரா வெளில போப் போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆள் போகும்போது வந்துட்டு ஒண்ணு கடுசா பேசுவாங்க, இல்ல சாஃப்டா பேசுவாங்க. நம்ம Arnav மாதிரிலாம் வந்துட்டு பேசுவாங்க. Arnav பேசுனதெல்லாம் இன்னமும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அவர் இன்னும் வந்துட்டு வெளியிலேயே தலைகாட்டல. தலைவன் வந்துட்டு போஸ்ட் எல்லாம் போட்டு இருந்தாப்ல அவரு பேஜ்ல ரீஎன்ட்ரி ரீஎன்ட்ரி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போஸ்ட் எல்லாம் போட்டு இருந்தாப்ல. அது வந்துட்டு என்ன கதனே தெரியல, எதுவும் மக்களை டைவர்ட் பண்றக்காண்டி அப்படி பண்ணாரா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த மாதிரி Arnav வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பேசினதா இருக்கட்டும், நம்ம அந்த மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு சி தர்ஷிகாங்கிற Dharshagupta வந்து பேசினதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஆள் வந்துட்டு ஒவ்வொரு மாடுலேஷன் வந்துட்டு பேசிட்டு போவாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ரெண்டு எவிக்ஷன் வந்துட்டு நடக்குது. அந்த ரெண்டு பேர் வந்துட்டு Thug Life எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது நல்ல ஆனந்தில அந்த ஒரு Thug Life வந்துட்டு உள்ள இருக்கும்போது கொடுத்திருந்தா இந்த ஒரு ஒரு இப்ப ஒரு வாரமாச்சு நீ வெளியில போகாம இருந்திருப்ப அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா Thug Lifeனு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கே என்னடா ஒரு வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்மளுக்கே டிசர்வ் ஆகுது. அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இந்த வாரம் எவிக்ஷன் ஆக போறது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா SACHANA அண்ட் நம்ம RJ ANANTHI ரெண்டு பேரும் வந்து எவிக்ஷன் ஆகுறாங்க. இதுல வந்துட்டு சாச்சனாலாம் அப்பா முடியலடா என்னென்ன பேசிட்டு போயிருக்காங்க பாருங்க. ஐயோ இருக்காங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம முத்துக்குமார் முத்துக்குமார்ட்ட வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு தெரியும் நம்ம எல்லாருக்குமே SACHANA வந்து அதிகமா வந்துட்டு முத்தனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதறிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம முத்து வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னு சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா SACHANA வந்துட்டு இந்த குட்டி சாத்தா வந்துட்டு என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு எதுவும் டவுன் ஆகி விளையாடாத, இந்த கேமை இந்த கேம்ல வந்துட்டு எல்லார பத்தியுமே உனக்கு வந்துட்டு எல்லார பத்தியுமே உனக்கு தெரியும், அதனால நீ எதுவுமே டவுன் ஆகி விளையாடாத அப்படிங்கிற மாதிரி வந்து SACHANA வந்துட்டு முத்துக்குமாருக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுத்து வந்து பார்க்க முடிஞ்சு. ஏன்னா முத்து பத்தி முத்து பிரிஞ்சதே இல்லைன்னு தான் சொன்னோம். கிட்டத்தட்ட வந்துட்டு முத்து கூட தான் எல்லாமே அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், எல்லாமே முத்து கூட தான். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாரமாவே முத்து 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 மொத்து மொத்துன்னு மொத்தி தலைவர் வந்துட்டு அனுப்பிச்சு விட்டாப்ல. முத்து கூட பேசி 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 அந்த ஒரு மீம்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. முத்து கூட பேசி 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 அனுப்பிச்சு விட்டாப்ல. இப்ப அடுத்து வந்துட்டு மஞ்சரியை பேசி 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 அனுப்பிச்சு விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு விஜே விஷால் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா விஜே விஷால் வந்துட்டு அவ அவங்களுக்கு வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்லுது என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே என் மேல பாசம் வச்சதுக்கு ரொம்ப நன்றினே அண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றினே, ரொம்ப ரொம்ப நன்றினே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நன்றியை சொல்லிட்டு போகுது. இருந்தாலும் வந்துட்டு அவன் பின்னாடி போய் என்னென்ன போய் சொல்லியிருக்கான், SACHANA இப்படி SACHANA அப்படி அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் மஞ்சரி, உங்க கேமை நீங்க விளையாடுங்கக்கா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்க கேமை நீங்க தாறு மாதிரி தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி விளையாடுங்க, வேற எதையுமே நீங்க கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி பத்தி வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இதான் வந்துட்டு செம்ம செம்மையா வந்துட்டு மஞ்சரிக்கெல்லாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டு SACHANA வளர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டவுட்டை கிரியேட் ஆயிட்டுருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்துட்டு SACHANA SACHANA என்ன SACHANA வந்துட்டு நம்ம Jackline, Soundarya, Ryan, Jeffry இவங்க நாலு பேத்துக்குமே வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளையாடுங்க, இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு லாஸ்ட் வீக்ல இருந்து பார்த்தாவே தெரியும் அந்த ஒரு டீமுக்கே சுத்தமாக இல்லை. ரயனுக்கு, ஜாக்லினுக்கு அண்ட் சௌந்தர்யா, ஜெஃப்ரி நாலு பேத்துக்கும் ஈடுகட்டுற மாதிரி தான் SACHANA இருந்துச்சு. இவங்க சாச்சனாக்கு ஆகாது, இந்த ஒரு டீமுக்கு ஆகாது, சுத்தமா வந்துட்டு அதுல இருந்து விலகி போனதே வந்துட்டு SACHANA வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டீம் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நல்லா யோசிச்சு பாரு, சௌந்தர்யா அண்ட் SACHANA, அதுக்கு நடுவுல வந்ததுதான் விநாயக் நம்ம Jackline. அங்க வந்து அது ஒரு கூட்டமாக்கி அப்படி ஒரு பரபரப்பு உண்டாக்குனது வந்துட்டு Jackline தான். அதனால வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளையாடுங்க, இன்னமும் இது டீம் கேம் இல்லக்கா, இன்னும் இண்டிவிஜுவல் கேமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாம இருக்கீங்க, கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா விளையாடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்லியிருக்காங்க, உன் வயசுக்கு வந்துட்டு உன் வயசை தாண்டி ஸ்ட்ராங்கான கேம் பிளே பண்ணியிருக்க, ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு சொல்லியிருக்காப்புல. அது வந்துட்டு சும்மா சொல்லுங்கிறக்காண்டி எல்லாம் சொல்லிட்டு போவாங்க. போயிட்டு பின்னாடி போனதுக்கப்புறம் வந்து தலைவன் வந்துட்டு எப்படி இருந்தாலும் தலைவன் வந்துட்டு எப்பயுமே கரெக்டா பேசுவாரு நம்ம முத்துக்குமரன். ஆனா இருந்தாலும் வந்துட்டு நம்ம இது Jackline எல்லாம் ஃபுல்லா நம்ப கூடாது, கரெக்டா பேசணுமானா அதெல்லாம் வந்துட்டு போமா என்னமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதுக்குதான் வந்துட்டு நம்ம RJ ANANTHI வந்துட்டு நிறைய மொக்க வாங்கி விட்டுச்சு. அது என்னங்கிறத நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப SACHANA போகும்போது வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு ஹாப்பியா இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரியும். எனக்கெல்லாம் அந்த குட்டி சாத்தா போனது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ள இருந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு அதிக கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தது ஒரு ஆள் வந்துட்டு அது மிஸ் ஆகுது. யாருன்னா நம்ம SACHANA தான் அதிகமாக கண்டென்ட் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம SACHANA கொடுத்துட்டு இருந்துச்சு. மேபி வந்துட்டு அது எதுக்கு தூக்குனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓட் லிஸ்ட்னால தூக்கிட்டாங்க. எப்பயுமே வந்துட்டு கண்டென்ட்னால வந்துட்டு தான் கண்டென்ட் யார்கிட்ட இருந்து வரலையோ அவங்கள மட்டும் தான் தூக்குவாங்க. இப்போ வந்துட்டு கண்டென்ட் வந்துட்டு வந்துட்டு இருக்க ஆளே வந்துட்டு தூக்கிட்டாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா RJ ANANTHI வந்துட்டு இந்த வாரம் வந்து வெளியில போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு சொல்றாங்க, RJ ANANTHI announce பண்ணிட்டு சொல்றாங்க, Jackline இதுக்கு வந்துட்டு சொல்றாங்க, ஆஹ் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா நீ பெஸ்ட் பிளே பண்ண மச்சான், ஃபீல் பண்ணாதடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackline வந்துட்டு ஒரு அட்வைஸ் பண்றாங்க. பண்ணும்போது பாத்தீங்கன்னா எப்பா என்னம்மா நீ வந்துட்டு உள்ள இருக்கும்போது நீ கிட்டத்தட்ட RJ ஆனந்திட்ட வந்து பேசின மாதிரி தெரியலையே, சுத்தமா தெரியல, ஏதோ ஒரு டீம் கேம்ல வந்துட்டு பேசின மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அந்த ஒரு ஒயில்ட் கார்ட்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நீயும் ஜாக்லினும் நீ RJ ANANTHI ஜாக்லினும் பேசினாங்களான்னா சுத்தமா பேசிக்கல. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, நல்லா விளையாண்ட மச்சான், நல்லா பிளே பண்ண, ஸ்ட்ராங் பிளே மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மச்சான் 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 ஆசை மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படி வந்து பரப்பி விட்டுருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம RJ ANANTHI என்ன Thug Life கொடுத்தாங்க பாத்தீங்களா, நான் ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருந்தேன். தெரியும் நீங்க எல்லாம் வந்துட்டு எப்படிப்பட்ட ஆளுங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும் Jackline. நீங்க வந்துட்டு வெளியே போகும்போது இந்த வெளியே போகும்போது மட்டும்தான் இப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்துட்டு வெளியில போகும்போதாச்சும் வந்துட்டு நம்ம நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போகணும்ல. என்ன Jackline வந்துட்டு நல்லா சொல்லிட்டு போனா அவதான் நல்லா வந்துட்டு நம்ம ஸ்ட்ராங் பிளேன்னு சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு போற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அப்பதான் வந்துட்டு வெளியில போனதுக்கப்புறம் வந்துட்டு Jackline கொஞ்சம் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackline வந்துட்டு ஃபீல் பண்ணாத மச்சான், பெஸ்ட் பிளே கொடுத்த ஸ்ட்ராங் பிளேயர் மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackline பார்த்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த அசிங்கம் உனக்கு தேவை அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு சொல்லலாம் ஓகேங்களா. ரொம்ப அப்படியே அவங்களுக்கு அவங்கள பத்தி ஒண்ணுமே தெரியாம அவங்க கூட டச்சே இல்லாம நீ செம்ம ஸ்ட்ராங் பிளேயர் மச்சான் அப்படின்னு சொன்னா இவங்க அப்புறம் என்னம்மா எல்லாத்தையும் சொல்ற கதையை என்கிட்ட சொல்லிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கரெக்டா RJ ANANTHI வந்து வெளியே போகும்போது கூட ஒரு கவுண்டர் கொடுத்துச்சு. மேபி வந்துட்டு இந்த மாதிரி கவுண்டர் அதிகமா கொடுத்திருந்தா கூட மேபி உள்ள இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மேபி இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. SACHANA ஆனந்தி பத்தி நானும் தெரிஞ்சுக்கிறேன், மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி Bigg Boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.